தேனமர் பொழில்கள் ஆலை வேலை சென்னல் துன்னி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான்முகன் ஆதியாகிய பிரம்மாபுரத்து மறைஞான முனிவன் தானுரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே. இந்த பாடலை தினந்தோறும் பாடி வரக்கூடிய சிவனடியவர்கள் எல்லா விதமான துன்பங்களும் நீங்க பெற்று நான்முகனுடைய அருள் பெற்று அந்த திருமாலினுடைய அருள் பெற்று நவக்கிரகங்களினுடைய அருள் பெற்று கலைமகள் அலைமகள் மலைமகள் மூவரினுடைய அருள் பெற்று சிவலோகத்தில் மன்னரை போல் வாழ வேண்டும். இது சத்தியம். அவளை நவக்கிரகங்கள் ஒன்றும் செய்யக்கூடாது என்று இந்த பாடல். தேனமர் பொழில்கள் ஆலை விலை சென்னல் துண்ணி வளர் செம்பொன் எங்கும் நிகழ, அந்த வளமான பூமியில்தான் அவர்கள் வாழ வேண்டிய சூழ்நிலை உருவாகிவிடும். தேன் போன்ற இனிமை நிறைந்த கரும்புகள் விளைகின்ற, அதனால் கரும்பு ஆலைகள் நிறைய இருக்கின்ற, நெல் விளைகின்ற வயல்வெளிகள் சூழ்ந்திருக்கின்ற, செம்பும் பொன்னும் விளையக்கூடிய அந்த வளமான பூமியில் நான்முகன் அந்த பிரம்மதேவன் மறைஞான முனிவன் சீர்காழியிலிருந்து பெருந்துறையிலிருந்தும் வேதங்களை எல்லாம் வடபாலிருந்து ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சிவன் ஆதிசிவன் திருமால் கலைமகள் அலைமகள் மர்ம மலைமகள் போன்ற அனைத்து தெய்வங்களும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய். இந்த சிவனடியார்களை துன்புறுத்தா வண்ணம் நீ எங்களுக்கு சத்தியம் செய்து தர வேண்டும், உரை செய். இந்த இந்த பாடலை பாடுபவர்களை நவ கிரகங்கள் ஒன்றும் செய்யக்கூடாது, நாலு நட்சத்திரங்கள் ஒன்றும் செய்யக்கூடாது, கொடிய நோய்கள் ஒன்று சொல்லக்கூடாது செய்யக்கூடாது, கொடிய அரக்கர்கள் ஒன்றும் செய்யக்கூடாது. அனைத்து தெய்வங்களும் அருளாசியும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சத்தியம் செய் என்று திருஞான சம்பந்த பெருமான் சிவனிடமே கேட்டு பெற்றதனால் இந்த கோளறு பதிக ஒன்பது பாடல்களையும் இந்த பத்தாவது பாடலையும் சேர்த்து தினந்தோறும் பாடி வருபவர்களுக்கு அனைத்து விதமான துன்பங்களிலிருந்து துன்பங்களிலிருந்தும் இந்த பிறவியில் விடுதலை கிடைப்பதுடன் நாம் சிவலோகத்தில் மன்னரைப் போல் தேவர்களைப் போல் வாழக்கூடிய சூழ்நிலையும் அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தேனமர் பொழில்கள் ஆலைவலை சென்னல் துன்னி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான்முகன் ஆதியாகிய பிரம்மாபுரத்து மறைஞான முனிவன் தானுரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே என்று திருஞான சம்பந்த பெருமான் ஆணையிட்டு சொல்லக்கூடிய இந்த பாடல் பொய்ப்பதில்லை. இந்த பாடல் நம்மளை உய்விக்க வந்த அற்புதமான பதிகம், பதிகங்களிலேயே மிகச்சிறந்த பதிகம். பாடி பயனடைவீர்கள் என்று நினைக்கிறேன். மேன்மிகுள் சைவ நீதி உலகெங்கிலும் செல்வதற்கு அனைவருக்கும் பயிருங்கள். அடுத்தும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்ய, குறைவிலாது உயிரல் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.